Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான வாழைப்பூ ஊறுகாய் தாங்க. வாழைப்பூவில் நம்ம வடை சுட்டிருப்போம், கூட்டுலாம் பண்ணியிருப்போம். ஒரு வாட்டி ஊறுகாய் செஞ்சு பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். எப்படி செய்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு முழு வாழைப்பூ எடுத்துட்டேன். அது பார்த்திங்கன்னா கசக்குதா இல்லையா நீங்கள் தெரிஞ்சுக்க அந்த முனையில் இருக்க அந்த பகுதியை மட்டும் நல்லா உடச்சி சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தெரியும். கசப்பாக இருந்ததுன்னா அதை நீங்கள் செய்யவே என்ன பண்ணாலும் அது கசப்பாக தான் இருக்கும். அது அது இல்லாமல் துவர்ப்பாக இருந்தால் நம்ம கண்டிப்பாக செய்யலாம், எதுவுமே பண்ண தேவையில்ல. அரிஞ்சு போட்டு சூப்பராக செஞ்சு கூட்டு சாப்பிட்லாம். ட்ரையாக வரத்துக்கு வந்து ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து ஜீரகமும் வெந்தயம் கொஞ்சம் கசப்பாக இருக்கும், அதனால ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்துக்க வேண்டியதான். இது எல்லாமே நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம பொடி பண்ணி ஊறுகாயில் போட போகிறதுனால நம்மளுக்கு நல்லா வந்து வறுபட்டு இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லாவே இருக்கும். சீக்கிரமாக நம்மளுக்கு அரைப்பட்டுரும். இப்போ எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஆற வச்சுட்டு பொடி பண்ணிக்க வேண்டியது தான். நாலு கரண்டி போல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் போல் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும், அதுக்கப்புறமா வந்து போடுறத பார்க்கலாம். இப்போ நல்லாவே கடுகு வந்து பொரிஞ்சிடுச்சு. நல்ல ஒரு முழு பூண்டை வந்து உரிச்சிட்டு தட்டி எடுத்துக்கோங்க, அரிஞ்சிலாம் போட தேவையில்லை. லைட்டாக ஒரு வதக்கு வதக்குனா போதும், கோல்டன் ப்ரௌனான ஆகணும் அவசியம் இல்லை. வாழைப்பூ வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். எண்ணெயில் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். நல்லா அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்க வேண்டியதாக. கொஞ்ச நேரம் கழித்து நம்ம என்னென்ன மசாலா போடுறோன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா நீங்கள் நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா சாப்பாட்டோட போட சாப்பிட நல்லாயிருக்கும். இல்லை அரிஞ்சு போட்டு செய்கிறீங்கன்னா வாயில் சாப்பிடும்போது தென்படுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் போல் வாசனைக்கு பெருங்காயம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் தூக்கலாகவே பெருங்காயம் போட்டுக்கோங்க, அப்போ தான் ஊறுகாய்க்கு நல்லாயிருக்கும். உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது தான். இந்த மாதிரி அடிக்கடி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க, ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ரெட் சில்லி பவுட்ரு தான் எடுத்திருக்கேன். ஒன்றரை கரண்டி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நம்ம எவ்வளோ வாழைப்பூ போடுறோமோ அதுக்கு அளவு தான். நான் வந்து ஒரு வாழைப்பூ போட்டதுனால ஒன்றரை கரண்டி போட்டிருக்கேன். அதில் நீங்கள் பாதி போடுறீங்கன்னா அதில் ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் போட்டிங்கனாவே அந்த காரம் போதுமானது. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு புளி பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம் அளவுக்கு புளி எடுத்து நல்லா திக்காக தண்ணி ஊற்றக்கூடாது, நல்லா திக்காக கரைச்சி அதை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு பார்த்திங்கன்னா வாழைப்பூ வந்து தண்ணி ஊற்றி அரைக்கிறது இருந்தால் லைட்டாக தான் தண்ணி ஊற்றி அரைக்கணும், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. வாழைப்பூவை தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும்னா அரைச்சிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அரைச்சாலும் கொர கொரப்பாகவும் அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்படி அரைப்படலாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வறுத்து வச்ச அந்த மசாலா பொடியை வந்து நல்லா தூள் பண்ணி இந்த மாதிரி போட்டுக்க வேண்டியது தான். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அப்படியே சிம்லேயே வச்சிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரியும். அந்த அளவுக்கு நம்ம வந்து வச்சிட வேண்டியது தான். இந்த ஊறுகாய் சாப்பிட்றதுக்கு சாதத்துலேயே சூப்பராக இருக்கும். நம்மள ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு தெரியும். இந்த மாதிரி ஓரம்லாம் எண்ணெய் வந்து மிதக்க ஆரம்பிக்கும் போது நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். ஒரு ஜாரில் எடுத்து மாற்றிக்கலாம், இல்லை இல்லை காற்று போகாத டப்பாவில் கூட மாற்றிக்கலாம். வெறும் சாதம், சப்பாத்தி, இட்லிக்கு, தோசைக்கு எது சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்குலாம் இன்னும் சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி ஜாடியில் போட்டுட்டு கொஞ்சம் போல் எண்ணெய் காய்ச்சி நம்ம அதில் ஊற்றி வச்சு நம்ம கெட்டு போகாது. புளி நம்ம ஊற்றிருக்கனால நல்லாயிருக்கும். சாதத்துக்குலாம் சுட சாதத்துக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களிருந்து விடைபெறும் தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.